வணக்கம் friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்க வரோம். அதாவது நம்ம சாப்பிடுகிற அரிசி வந்து பார்த்திங்கன்னா நெல்லிலிருந்து எவ்வாறு இயந்திரத்தின் உதவியோட பிரித்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அரிசி வந்து நம்மளுக்கு அதாவது நெல் வந்து இங்கே இருக்குது. இந்த நெல்லை தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வாறு இயந்திரத்தின் உதவியோட நல்ல தரமான முறையில் வந்து அரிசியாக பிரித்து எடுக்கிறாங்க. அந்த அரிசியிலுமே வந்து பார்த்திங்கனாக்கா முழுமையான அரிசி, குருணை அரிசி, பாதி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன அதுவுமே பார்க்கலாம். பாருங்கள், இதான் வந்து பார்த்திங்கனாக்கா ரைஸ் மில்லில் இருக்கிற அந்த மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நெல் கொட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா தவிடுன்னு சொல்லக்கூடிய, அதாவது நெல்லில் வேஸ்ட்டான அரிசி தவிர வேஸ்ட்டான பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா தவிடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டுருக்கும். ஒரு பக்கம் மேல் பக்கம் நெல் இந்த கீழ் பக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? இந்த நெல் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல தரமான ஒரு நெல். இப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்துல அரிசி வரும். பாருங்கள், அரிசி வருதுங்களா? நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல முறையில் அரிசி வந்திருக்கா. இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான கலவையில் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய அரிசி, சிறு அரிசி, அப்புறம் சின்ன சின்ன அரிசி. அதை வந்து பார்த்திங்கன்னா மேலும் ஜல்லடை என்ற இயந்திரத்தில் கொட்டின பிரகாரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி அரிசியாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து எடுக்கிறத இந்த இயந்திரத்தில் மூலியமாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மேலே வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே அரிசி அந்த இடத்துல கொட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜல்லடை மூலியமாக ஜலிசி ஒரு மூன்று விதமான அரிசி ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து சேரும். ஃபைனலாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி எவ்வாறு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் ரகமான சிறு அந்த நொய் அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அரிசி. அது வந்து பார்த்திங்கன்னா இது இரண்டாம் தரமான அரிசி. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த இடத்துல தான் முதல் தரமான முழுமையான அரிசி வந்து இங்கே வந்து சேரும். தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தா இதுதான் முழுமையான அரிசி. இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சாதம் செய்யறதுக்கு, சோறு செய்யறதுக்கு பயன்படுத்தலாம்.